Hi friends, welcome back my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்ப்போம், ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம். வில்லேஜ் சமையல். அந்த இதில் மாதம் வந்து ஒரு கம்ப்ளீட்லி ஒரு ஃபேமிலியில் ஒரு கம்மியான அமௌண்ட் சேலரி வாங்குறானாலும் மாதம் ஒரு 2000 ரூபாவது சேவ் பண்ணலாம். சேவிங் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம ஒரு 10 ரூபா சம்பாரிச்சோன்னா அதுலேருந்து ஒரு 8 ரூபா செலவு பண்ணிட்டாலும் 2 ரூபா கம்பல்சரி சேமிங்க. அது வந்து இப்போ உங்களுக்கு உதவாட்டி பின்னாடி ஃப்யூச்சரில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகும். ஒரு மாதத்துக்கு நம்ம எப்படி ஒரு நாளைக்கு வந்து நமக்கு 4 ரூபா வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு தான். ஒரு சாக்லேட் வாங்கினாலும் 5 ரூபாய்க்கு குறைஞ்ச எந்த சாக்லேட்டுமே இல்லை. அதனால் 4 ரூபாய் சேமிக்கிறது வந்து ஒரு ஈஸியானதான். இப்போ 30 நாளில் நம்ம எப்படி 2000 ரூபாய் ஈஸியாக சேமிக்கலாம்னு பார்க்கலாம். 30 நாட்களுக்கு அப்போ 2, 4, 5, 10 இந்த மாதிரி அமௌண்ட்டில் நம்ம சேர்க்கலாம். நம்ம ஃபஸ்ட் டைம் சேர்க்குறனால ஒரு 4 ரூபாய் அந்த மாதிரி சேர்க்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு இது டைம் டேபிள் மாதிரி நம்ம போட்டு வச்சுக்கணும். டே 1க்கு வந்து 4 ரூபா சேருங்க. டே 2க்கு வந்து 8 ரூபா, டே 3க்கு வந்து இப்போ முதல் நாள் 4 ரூபாய்னா ரெண்டாவது நாள் 8 ரூபா, மூணாவது நாள் 11 ரூபா, நாலாவது நாள் 16, அஞ்சாவது நாள் 20. இந்த மாதிரி 30 நாட்களும் ஒரு நாளைக்கு 4 ரூபானா 2 நாளைக்கு 8 ரூபா, அந்த மாதிரி கூடிக்கிட்டே போய்கிட்டே இருந்துடும். அப்போ நான் 30 நாளுக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வரும். அந்த 10 நாளைக்கு என்ன அமௌண்ட் வரும்னா 220 ரூபா வரும். அதுவே 20 நாளில் வந்து 620 ரூபா. அதே 30 நாள்னால் 1020 ரூபா. இப்போ நம்ம எல்லாத்தையும் ஈக்குவல் பண்ணி பார்த்தோன்னா டோட்டல் வந்து எவ்வளோ வருது? 220 ப்ளஸ் 620 ப்ளஸ் 1020, இப்போ ஈக்குவல் டு 1860. இப்போ எவ்வளோக்கு கம்மியாக இருக்குன்னா 140 ரூபா கம்மியாக இருக்குது. நம்ம இது சாட்டர்டே சண்டே இந்த மாதிரி லீவான டயத்தில் நமக்கு எக்ஸ்ட்ரா ஒரு அமௌண்ட் கிடைக்கலாம். அப்போ வந்து 50 50 ரூபாய் சேர்த்தோன்னா அதை வந்து ஈக்குவல் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சேமிப்பு ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் கோல்டு சீட்டு போடலாம். மாதத்துக்கு ஒரு 5000 இந்த மாதிரி போட்டோன்னா பின்னாடி ஃப்யூச்சரில் 1 இயர் கழித்து ஒரு மாதம் வந்து காசு வந்து ஃப்ரீயாக கொடுப்பாங்க. இப்போ வந்து 12 மாதம் 11 மாதம் கட்டினோன்னா 12வது மாதம் வந்து கோல்டு சீட்டுக்கு வந்து அவங்க ஃப்ரீயாக போட்டுருவாங்க. அடுத்து பிபிஎஃப்னா அது ஒரு இது ஸ்கீம். எஸ்எஸ்சின்னா இது எல்ஐசி. அடுத்தது பேங்கில் போடுறது, அது ஒரு சேமிப்பு தான். அடுத்து வந்து குழந்தைகளுக்கு வந்து போஸ்ட் ஆஃபீஸ் புக்கு, செல்வ மகள் திட்டம், செல்வ மகன் திட்டம், இந்த மாதிரி திட்டத்தில் நமக்கு எவ்வளோ சேமிக்கணும், மாதம் 500 ரூபா 1000 ரூபா அந்த மாதிரி போட்டுக்கிட்டே வந்தோம்னா அதுவும் ஒரு சேவிங் தாங்க. ஃப்யூச்சரில் வந்து நமக்கு சேவ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப வெரி வெரி இம்பார்ட்டண்டான ஒன்று. சேவிங் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் எல்லாத்துக்குமே இங்கே. அது ஃப்யூச்சரில் சிறு துளி பெருவெள்ளம்னு எதுக்கு சொல்கிறாங்க? நம்ம இப்போ சின்ன சின்னதாக சேர்க்குறது தான் பின்னாடி காலத்தில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகுது, ரொம்ப ரொம்ப உபயோகமாகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.